அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள இந்த குரு பெயர்ச்சியானது பல ராசியினருக்கு அற்புதமான வாய்ப்புகளை வழங்கப் போகிறது. அந்த வகையிலே ராஜயோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், அதாவது சனி பெயர்ச்சியிலே பதினோராம் வீட்டிலே லாபஸ்தானத்திலே சனி பகவானுடைய ஆட்சியில் இருந்து பல நன்மைகளை அனுபவித்து வருகிறவர்களுக்கு இன்னும் பலம் சேர்க்கும் விஷயமாக விதமாக இந்த குரு பகவான் உயர்ந்த வாழ்வை உங்களுக்கு இன்னும் அள்ளித்தரப் போகின்றார். அதாவது குரு பகவான் ரிஷபராசிக்கு எட்டு பதினோராம் வீட்டினுடைய அதிபதி. இவர் இப்போது இரண்டாம் வீட்டிற்கு வருகை தர உள்ளார். குடும்பஸ்தானத்திற்கு வருகின்றார். இந்த குடும்பஸ்தானத்திற்கு வருகின்ற பொழுது குடும்ப உறவுகளிலிருந்து நட்புக்கள் வரை மிக உயர்ந்த சிந்தனைகளோட முன்னேற்றம் அடையக்கூடிய காலம், குடும்பமே மேன்மை அடையக்கூடிய காலமாக இந்த ரிஷபராசி இருக்க போகிறது. ஆகவே இந்த குடும்பஸ்தானத்திற்கு வருவதனால மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்கள் ராசிக்கு வரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சியினால. ஆமாம் நண்பர்களே, இந்த இரண்டாம் வீட்டினுடைய தாக்கம் உங்களுடைய வளர்ச்சியில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. பேச்சில் அபரிமிதமான ஒரு முன்னேற்றம் இருக்கும், சிந்தனார்த்த சக்திகள் இருக்கும், தீவிரம் இருக்கும். அதே நேரத்தில் மக்கள் உங்கள் வார்த்தைகளை செவிமடுப்பார்கள், உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பார்கள். இப்படி பல்வேறு விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போறது. அதே நேரத்தில் குடும்ப வாழ்வில வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். அதாவது ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்குது. பணம் சேமிப்பதில் கொஞ்சம் கவனம் வேணும், நிதானம் வேணும். ஆனா ஒரு பகுதி பணத்தை கண்டிப்பா சேமிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். நிறைய விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குரு பார்வை உங்களுக்கு உங்களுடைய ராசியிலிருந்து ஆறு எட்டு பத்தாம் வீடுகளை பார்ப்பதால் தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குடும்ப உறுப்பினர்களிடையே வந்து இணக்கம் வேணும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. இவங்கெல்லாம் சேர்ந்து இணைந்து ஒரு வியாபாரம் செய்தால், உறவுகளோடு சேர்ந்து வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரம் ஓஹோன்று வளரும். அதே நேரத்தில் வேலையில் இருப்பவர்களுக்கு வருமான உயர்வுகள், பதவி உயர்வுகள் வந்து உண்டு. சொந்த தொழிலில் லாபம் கிடைக்கும்.
அதாவது ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாட்டுடன் இருப்பீர்கள். அப்படி இருந்தால் நிச்சயமாக மகத்தான ஒரு செயல்களை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய வந்து கிடைப்பதற்கான நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் மாமனார் மாமியார் மாமியாருடைய உறவுகள் வலுப்படும். அவர்களால் சில பண உதவிகள் கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதிரிகளிடமிருந்து எதிர்ப்புகள் உங்களுக்கு பெருசா வராது. ஒவ்வொருத்தருக்கும் எதிரிகள் இருப்பாங்க இல்லையா? மறைமுக எதிரிகள், நேரடியான எதிரிகள் இருப்பாங்க. இந்த எதிர்ப்புகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். அக்டோபர் மாசத்துல வந்து கடகத்திற்கு செல்லும் போது உங்கள் மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் ஆன்மீக பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். பல கோவில்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் ஆதரவும் பெருகும். பணி செய்கிற இடத்துல மகிழ்ச்சி ததும்பும். செப்டம்பர் மாதம் வக்கிர நிலையில மிதுனத்திற்கு வரும் பொழுது பேச்சில கொஞ்சம் கவனம் தேவை. அதனால பிரச்சனை வரும். வேலையில சில பிரச்சனைகள், மேலதிகாரிகள்கிட்ட வந்து பிரச்சனைகள் வரும், கவனமா இருங்க. குடும்ப ஏற்றத்தாழ்வுகள், கொஞ்சம் குடும்பத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகள் வரும். கொஞ்சம் பண கஷ்டம் கூட அந்த கா காலகட்டத்தில் டிசம்பர்ல வரலாம். குடும்பத்துல வந்து புதிய குழந்தைகள் பிறப்பு, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் வாய்ப்பு அந்த சொந்த பந்தத்துக்குள்ள யாருக்காவது நடைபெறலாம். என்ன அவசியமா தேவைன்னா சகிப்புத்தன்மை ரொம்ப அவசியம் தேவை. வார்த்தைகள்ல நிதானம் தேவை. திட்டமிட்டு செயல்படணும். கண்மூடித்தனமா எடுத்தவங்க ஒருத்தரும் செய்யக்கூடாது. பூர்வீக சொத்துக்களில் வந்து மிகுந்த கவனம் தேவை. ஒரு பூர்வீக சொத்தை நீங்க எழுதி வாங்குறீங்கன்னா தஸ்தாவேஜுகள் எல்லாம் கரெக்டாக பார்த்து படிச்சு லீகல் ஒப்பீனியன் வாங்கி கரெக்டாக செய்யணும்னா பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்களிடையே கவனமான விவேகமான செயல்பாடுகள் வேணும். விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்து நிதானத்தோட நீங்க இருக்கணும். அரசியல்வாதிகள் எடுத்துக்கிட்டா அரசியல்வாதிகளினுடைய வாழ்வு மிகச் சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டத்தில் மிக உயர்ந்த பொறுப்பு, ஒரு கட்டத்திலிருந்து ஒரு ஒரு கட்டம் கடந்து அடுத்த லெவல்ல போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து வரும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் யாரை ரெஃபர் பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். மேலிடத்துல உள்ளவங்களுடைய ஆதரவும் அன்பும் பெருகும். உங்க மேல வந்து அதீத நம்பிக்கை உருவாகும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில அதீத வந்து ஒரு குடும்பத்தவரை போன்று உங்களை நேசிக்கின்ற தன்மை இருக்கணும். ஆனா நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திடீர்னு நீங்க வந்து அன்பு பாசத்தை அள்ளி வீசுவீங்க. மற்றவங்களுடைய அன்புக்காக ஏங்குறவங்க அள்ளி வீசுவீங்க. ஒரு சில விஷயத்துல தூக்கி போட்டுட்டு காணாம போயிடுவீங்க. திருப்பி உங்களுக்கு தேவை வரும் பொழுது நீங்க அவர்கிட்ட போய் நிப்பீங்க. இந்த மாதிரியான செயல்களை நீங்கள் அறவே செய்யக்கூடாது. இது உங்கள்கிட்ட உள்ள மைனஸ். அன்புக்காக ஏங்குவீங்க, செய்வாங்க.
வேற ஒரு நபர் கிடைச்சோன்னா ஒரு நபரை தூக்கி போட்டு போயிடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும். அதை கவனமாக இருக்கணும் இந்த அரசியல்வாதிகள். விவசாயிகளை பொறுத்தளவுல வந்து மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடியது. தை மாசத்துல இருந்து முன்னேற்றங்கள் வந்து அவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. அதிக வசூல், அதிக மகசூல் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விற்பனை செய்கின்ற பொருட்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலங்களில் கொஞ்சம் நோய்கள் தாக்கலாம் பயிர்களுக்கு. மிக கவனமாக இருந்து அதற்கான மருந்துகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. இயற்கை உரங்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவது வந்து சாலை சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையினருக்கு சொல்லவே வேணாங்க. பெரிய பெரிய வாய்ப்புகள் இருக்கும். பெரிய நடிகர்களோட, பெரிய இயக்குநர்களோட வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி சம்பளமும் ஒரு ஐயாயிரம் வாங்கியிருந்தீங்கன்னா அது பத்தாயிரம் ஆயிரும். அஞ்சு லட்சம் வாங்கியிருந்தா அது பத்து லட்சம் ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு கலைத்துறை துறையினர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் நாவடக்கம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. அங்கே திமிரு ஆணவம் வந்துடக்கூடாதுங்க. வரும், வந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டே நீங்கள் காலி ஆயிடுவீங்க. இப்போ சில நேரங்களில் வந்து உங்களுக்கு அந்த அந்த படப்பிடிப்பு தளத்திலிருந்து நீங்கள் நீக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது காரணம் வந்து வார்த்தைகள், வார்த்தைகள் உபயோகம் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த காலம். ஆனால் விவேகம், ரொம்ப பணிவு, ரொம்ப பொறுமை தேவை. இருந்தீங்கன்னா அடிச்சு பிச்சு நீங்க போயிடலாம். இப்போ அடுத்த கட்டத்தில் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த முறையில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஆசிரியர்களுடைய வந்து ஆலோசனையை வந்து கேளுங்க. ஒன்றுக்கு பல தடவை கேளுங்க. திட்டுனா கூட கேளுங்க. திட்டக்கூடாது, திட்டுனா அவன் ஆசிரியரே கிடையாது. எத்தனை தடவை மாணவன் கேள்விகள் வந்து கேட்டா கூட பதில் சொல்லக்கூடியவன் தான் ஒரு ஆசிரியர் இல்லை ஆசிரியை. அதை வந்து அவங்க திட்டுறாங்கன்னா அந்த தொழிலுக்கே அவங்க அருகதையற்றவர்கள்னு அர்த்தம். பல தடவை புரியாத விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுங்க. ஜெயிக்கக்கூடிய காலத்துல ஜெயிக்கணும். ஆகவே மாணவ செல்வங்களே கவனமாக இருங்க. ஆசிரியர்களுடைய சொற்களை வந்து கேளுங்க, ஆலோசனைகளை வழிகாட்டுதலை கேட்டு பெறுங்க. அதனால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உண்டு. ஆகவே ரிஷபராசி அன்பர்களே, ஜென்ம குருவில் இருந்து ஒரு குடும்ப ஸ்தானத்திற்கு வந்திருக்கின்றார் குரு பகவான். ஜென்ம குருவிலே பல முன்னேற்றங்கள் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும். என்னதான் உங்களுக்கு லாப சனியாக இருந்தாலும் தடங்கல்கள் வந்திருக்கும். ஏன்னா ஜென்ம குருவா இருக்கும்போது பல நன்மைகளையும் செஞ்சிருப்பார் குரு, இல்லைன்னு இல்லை. ஆனால் அதைவிட அபரிமிதமான நன்மைகளை இரண்டாம் வீட்டிற்கு வரும்போது, இந்த தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது நிச்சயமாக பல முன்னேற்றங்களை அவர் அள்ளித்தரப்போகின்றார்.
அள்ளி தரும்போது அதை அள்ளி அப்படியே எடுத்துக்கொள்வதா, இல்லை அதை வாங்கி மொத்தமாக வீண் விரயம் செய்வதா என்பதையெல்லாம் நீங்கள் தான் வந்து முயற்சி செய்ய வேண்டும். அதை சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தான தர்மங்களை செய்யுங்கள், அதுதாங்க சேமிப்புக்கு வழி. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு விஜயம் செய்யுங்கள், நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும். ஏழைகளுக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் கல்விக்கு உதவி செய்யுங்க, அன்னதானம் கொடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்து வந்தால் இந்த வரப்போகின்ற குரு பெயர்ச்சி மகத்தான நன்மைகளை அளித்து உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளித்தந்து வளமோடு நலமோடு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அந்த எல்லாம் வல்ல மகாசக்தி அம்மன் வணங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவளை வணங்கி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.